Karthik Deepa serial December 30ஆம் தேதி எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம பாட்டி வந்து ஒரு போட்டி வச்சுருக்காங்க. என்ன போட்டின்னா, 5 பொண்ணுங்க நிற்பாங்க. அந்த பொண்ணுங்களோடு சேர்ந்து நம்ம மீனாட்சி, ஐஸ்வர்யா, தீபா 3 பேரும் நிற்பாங்க. அந்த 3 பேரோட ஹஸ்பண்டும் ஈஸியாக வந்து கண்டுபிடிக்கணும், அதுவும் வெறும் கையை மட்டும் தொட்டு ஈஸியாக கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டுட்டு நம்ம கார்த்தி, அருண் எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அது எப்படி பாட்டி கையை மட்டும் பிடிச்சி எப்படி பாட்டி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு. அதுக்கு பாட்டி சொல்கிறாங்க, அதான் போட்டியை, யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு ஒரு சூப்பரான பரிசு அப்படின்னு சொல்ல கார்த்தி சொல்கிறாரு, சரி நான் இந்த போட்டியில் கலந்துக்கிறேன் பாட்டி அப்படின்னு. அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நம்ம ஐஸ்வர்யா தான் போய் அந்த பொண்ணுங்களோட சேர்ந்து நிற்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யாவோட ஹஸ்பண்ட் வேறு பொண்ணோட கையை பிடிச்சி, என் ஐஸோட கையை எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியும், ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும், அதே மாதிரி தான் இருக்குது அந்த கையை அப்படின்னு. அந்த நேரை பார்த்து வேறு பொண்ணோட கையை பிடிச்சி சொன்னதுனால ஐஸ்வர்யா கடுப்பாகி நேராக பக்கத்தில் வந்துட்டு கண்ணில் போட்டிருந்த அந்த துண்டை எடுத்துகிட்டு, பாருங்கள் நீங்கள் யாரு கையை பிடிச்சிட்டு என்ன பேசுகிறீங்க, உங்களுக்கு எதுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே சிரிக்கிறாங்க. அடுத்ததான் நம்ம மீனாட்சியோட ஹஸ்பண்டும் இதே மாதிரி சொதப்புறாரு. அடுத்ததாக பாட்டி சொல்கிறாங்க, ஃபைனலாக இருக்கிறது கார்த்தி மட்டும்தான், கார்த்தி பொண்டாட்டியை கண்டுபிடிக்கிறானா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம கார்த்தி ஈஸியாக வந்துட்டு ஒரு பொண்ணோட கையை தொட்டு இதுதான் தீபா அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணுறாரு. பார்த்தா அதுதான் தீபா. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, பாத்தியா உங்கள் 2 பேருக்கும் கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது, இன்னுமே பொண்டாட்டியோட கை எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் பாத்தியா தீபா ஈஸியாக அவன் புருஷனை மயக்கி வச்சிருக்கா, அதனால தான் கார்த்தி ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்னு சொல்ல. அப்போ நம்ம ஐஸ்வர்யாவும் மீனாட்சியும், மீனாட்சி ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாங்க, ஆனால் இன்னொரு பக்கம் நம்ம மீனாட்சி யோசிக்கிறாங்க, என் ஹஸ்பண்டு இருக்கானே அப்படின்னு. அப்புறமா பாட்டி சொல்கிறாங்க, இந்த போட்டியில் தீபா தான் ஜெயிச்சா, அபிராமி இது மாதிரி உன்னோட அப்பன் நிறைய போட்டி வச்சான்னு கேள்விப்பட்டேன், அதே மாதிரி தீபா ஜெயிச்சிட்டா, இப்போ பார்த்தியா கார்த்திக்கு பொருத்தமான ஜோடி எப்போவுமே தீபா தான் அப்படின்னு சொல்ல நம்ம அபிராமியும் சரிம்மா அப்படின்னு சொல்கிறாங்க.